செம்மையாக வந்து பண்ண சாப்பாடு.
அட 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 சூப்பர்.
சூப்பராக இருக்குதுயா சாப்பாடு, அருமையாக இருக்குதுயா. ஆர்டர் தரலாமா ஒரு 100 பேருக்கு?
75 கிலோ பிரியாணி செய்ய பாத்திரத்தை வச்சுக்கலாம். 6 லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 25 கிலோ அரிசிக்கு 10 கிலோ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவோம்.
சரி தம்பி. பட்டா வெங்காயங்கள் சேர்த்துக்கலாம். 2.5 கிலோ இஞ்சி, 2.5 கிலோ பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 250 கிராம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 2 கட்டு கொத்தமல்லி, 2 கட்டு புதினா சேர்த்துக்கலாம். மற்ற கிண்டு போ. 1 கிலோ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 5 லிட்டர் தயிர் சேர்த்துக்கலாம்.
மசாலா சூப்பராக வதங்கிட்டா. இந்த டைமில் என்ன பண்ண போகிறோம்?
ஆமாம் தம்பி. தண்ணி சேர்க்கணும் தம்பி.
எவ்வளோ தண்ணி பாய்?
35 லிட்டர் தண்ணி சேர்க்கணும் தம்பி.
ஆமாம், 1க்கு 1.5 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாங்க பாய்.
ஆமாம் சேர்த்துலாம் தம்பி.
சேர்த்துலாமா பாய்?
சொல்லுங்க தம்பி.
மசாலாவுக்கு தண்ணி அளவு வச்சாச்சு.
ஆமாம் தம்பி.
அடுத்தது என்ன பண்ண பாய்?
மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம் தம்பி.
பாருங்க, மூடி போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே கொதிக்கப்போம். நல்லா புகை வரணும்.
மசாலா நல்லா கொச்சி எண்ணெய் பிஞ்ச வச்சு இந்த டைம்ல வந்து கறியை சேர்த்துக்கலாம்.
கறி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைம் வந்து அரிசியை சேர்த்துக்கலாம்.
அரிசி கொட்டு, அரிசி கொட்டு. சூப்பராக தம் ஆயிடுச்சு பாய்.
ஓகே தம்பி, கங்கு போட்டுலாம் தம்பி, போட்டலாம் தம்பி, போடுங்க.
கங்கு போட்டலாமா? கங்கு போட்டு தம் போடுவான், தம் போடுவான் பாய்.
ஆ தம்பி, ஆமாம் தம்பி, உடச்சு பார்த்தலாம் தம்பி.
தம் போட்டு 20 நிமிஷம் ஆகுது. தம் உடச்சலாமா?
எடுங்க, நெருப்பு எடுங்க.
செம்மையாக வந்து பண்ண சாப்பாடு.
அட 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 அட, சூப்பர். இது நெய் சேர்த்துக்கலாம்.
சுவை நாக்குல நடனம் ஆடுதுப்பா.
சூப்பராக இருக்குதியா சாப்பாடு, அருமையாக இருக்குதியா. ஆர்டர் தரலாமா? ஒரு 100 பேருக்கு
ஆ
ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஆர்டர் தரலாமா?
ஆ பாய்.
அவங்க அட்ரஸ் கொடுங்க, நம்பர், ஃபோன் நம்பர் கொடுங்க.
நான் கர்நாடகா ஸ்டேட்லேருந்து வந்துக்கிறேன். கேஜிஎஃப் எங்களுக்கு சொந்த ஊர். எனக்கும் வயசு 70 வயசு மேலே ஆகுதுங்க. நான் நிறைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி சூப்பரான பிரியாணி நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டது. ஸ்வீட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தேன், பயங்கர டேஸ்ட்டு. அந்த மாதிரி டேஸ்ட்டு நான் ரொம்ப சிறப்பாக தான் சொல்லணுங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. என் தம்பி பேர் எனக்கு தெரில, அவர் பேர் சோட்டு பாய்.
சோட்டு பாய்.
அவர் ரொம்ப அருமையாக செஞ்சுருக்காருங்க. அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாய் பிரியாணி வேற லெவல் காய்ஸ். நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்க, அருமையா இருக்குது.